மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்கு அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வசனங்கள். இது எது குறித்து சொல்லப்பட்டுன்னா, சாத்தான் யாரை சோதிக்கான்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ சோதிக்கான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம். அப்பா மாற்றம் மேல இருந்து கீழே குதியங்கிறது. இது எதுக்கு நான் இந்த இடத்துல சொல்ல வரேன்? ஒவ்வொரு பிள்ளைங்களையும் சாத்தான் என்ன செய்வான்? சோதிப்பான். போட்ல போயிட்டு இருக்கோம்னா நீச்சல் தெரியாட்டா என்ன செய்யணும்? லைஃப் ஜாக்கெட்டே அதை போட்டிருக்கணும். அப்ப கீழே விழுந்தாலும் மிதப்போம். உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க திணிக்கிறது எல்லாம் படி படி படி. நீ இந்த உலகத்துல சாத்தானா எதிர்த்து நிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கவே இல்லை. வேதம் தெளிவா சொல்லுது, பிசாசை எதிர்த்து நில்லுங்க, அவன் என்ன செய்வான்? ஓடி போவான். நீங்க அவனுக்கு மேலதான் உங்களுக்கு விசுவாசம் இருக்கு. ஐயோ எல்லாம் தீர்ந்து. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான்? ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவே சோதிக்கக்கூடியவை. இந்த உலகத்துல உள்ள எந்த ஒரு குழந்தை என்ன செய்வான்? சோதி. அப்ப உங்களுக்கு தெரியணும் உங்க குழந்தைகளை நீங்க எப்படி பாதுகாக்கணும்னு. அதான் முக்கியம். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது முப்பத்தி மூணாவது வசனமும் ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனம். ம் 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 அப்போ உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும் பாவம்னா என்ன, பாவம் செய்யாமல் ஜீவிக்கிறதுக்கு வழினா என்ன.
நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள்.
ஏன்னா முதல்ல தெளிவா சொல்லிட்டேன், மத்தேயு நான்காவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்து என்ன சொல்லுது? ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ சாத்தான் சோதிச்சான். உங்க பிள்ளைங்களை நிச்சயம் சாத்தான் சோதிப்பான். உலக பிரகாரமான ஆசையை போடுவான், உலக பிரகாரமான இச்சைகளை போடுவான், கண்களின் இச்சையை போடுவான், மாம்சத்தின் இச்சைகளை போடுவான், பல காரியங்களை கொண்டு போடுவான். போட்டு அந்த பிள்ளைங்க எத்தனை பேர் புலம்புறாங்க அப்படின்னா, நல்லா இருந்த பிள்ளை சொல்லோட பதில் ஒண்ணு, நல்லா இருந்த பிள்ளை இப்படி மாறிட்டான், நல்லா இருந்த பொம்பளை பிள்ளை இப்படி மாறிட்டான். ஏ காரணம் என்ன தெரியுமா? நீங்க தான். நீங்க ஃபுல்லா படி படின்னு தான் சொன்னீங்களே தவிர ஆவிக்குரிய காரியங்களை சொல்லிக் கொடுக்கவே இல்லை. தேவனுக்கு பயப்படுற பயத்தை குறித்து சொல்லிக் கொடுக்கவே இல்லை. வேதத்தில் உள்ள கற்பனைகளை குறித்து சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நீங்க ரட்சிக்கப்படலை, அதனால முன்மாதிரி ஜீவி அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியவே இல்லை. இனி ஆதியாகமம் முப்பத்தி நான்கு அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்க.
லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
ம் ம்
அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு.
போதும். இங்க இது எல்லாருக்கும் தெரியும். அது வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? ஊர் சுத்தி பார்க்க போனது. சொல்ல மனசிலாவதா? ஊர் சுத்தி பார்க்க போனது வாழ்க்கை தொலைஞ்சிச்சு. இப்ப எதுக்கு தெரியுமா எல்லா வாலிய பிள்ளைங்களுக்கும் வாலிய பையனுக்கு விருப்பம், அங்க போகணும் இங்க போகணும், அது பார்க்கணும் இது பார்க்கணும். நீங்க என்ன என் மக்களே போயிட்டு வாணி. வேதம் தெளிவா சொல்லுது, ஜாலியா இருக்க அந்த பிள்ளைங்க மனசு மாம்சம் விரும்பினபடி நடக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கவே கூடாது. அப்படி அனுமதி கொடுத்தா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நாசம். அடுத்தது என்ன? இனி ஒரு தேசத்துல இவங்க இருக்குது வேற ஜனங்கள், இனி ஒரு ஜனங்கள் கூட என்ன செய்யறாங்க? அங்க தொடர்பு வருது. அந்த தொடர்பு வர்றதுனால அந்த தேச மக்களை பார்க்க போறான், தொலைஞ்சு போறான். வேதம் தெளிவா சொல்லுது, அவிசுவாசிக்கு விசுவாசிக்கு என்ன இல்லை, தொடர்பே கிடையாது. அப்ப உங்க பிள்ளைங்க நீங்க எப்பவுமே உலக பிரகாரமா கெட்ட நடக்க விடக்கூடாது, சேரதுக்கு இடமே கொடுக்க கூடாது. இங்க எப்படி ஒண்ணு உலக ஆசை, உலகத்தை பார்க்கணும், ஜாலியா இருக்கணும். அடுத்து என்ன? உலக பிரகாரமாய் வாழக்கூடியதான அவர்களை பார்க்க போகுது, நாசமா போறான். நீதிமொழியின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு வசனத்தை வாசிங்க. மூட மகனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான். நான் சொல்லட்டுமா, யாராவது மூடனை பெறுவாங்களா?
மூடனா மாறுறான். ஒண்ணு பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்காது, அது வேற. மற்றபடி ஒருத்தன் மூடனா மாறி குடி பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் மாறுறான்னா காரணம் என்ன? யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது. இங்க நீங்க உங்க பிள்ளைங்க, அதான் உங்களுக்கு வேதம் தெரியணும். உங்களுக்கு வேதம் தெரிஞ்சா உங்க பிள்ளைங்களை நீங்க என்ன செய்ய முடியுமா? கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைங்களை நடத்த முடியும். இங்க JESUS CHRIST என்ன சொல்றாரு தெரியுமா? நான் எதுவுமே என் சுயமா செய்யல, என்னை அனுப்புன என் பிதாவுடைய சித்தம் தான் செய்யறேன். இப்ப பிள்ளைங்க என்ன தெரியுமா சொல்லுது? ஏம்மா நீ சொல்றதை நான் கேட்கணுமா? நீ உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. நீங்க சொல்லணும், டேய் பிதாவுக்கு யார் கீழ்ப்படிஞ்சா? இயேசு கீழ்ப்படிஞ்சார், ஒழுங்கா இருந்துக. நமக்கு சொல்ல தெரியாது. ஏன் தெரியுமா? இப்படி வசனம் உண்டுனே தெரியாது. இல்ல இந்த வசனத்தை இங்க சொல்றதுக்கு நமக்கு என்ன தெரியாது? மூளை வேலை செய்யாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? JESUS CHRIST முப்பத்தி மூணு வயசான பிறகு யாரு கீழ்ப்படிஞ்சாரா? அனுப்புன பிதாவுக்கு. வேதத்தை எடுத்து சொல்லணும். வேதம் இப்படி சொல்லுதுன்னு. எபேசியருக்கு நிருபம் ஆறாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் வாசிங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும்
பாருங்க, சொல்லிக் கொடுக்கணும். மக்களே, நீ கேள்வி கேட்காத, உனக்கு நன்மை உண்டாவதற்கு. எப்படி நீ வளரும் போது நல்லவனா இருக்க, இல்லைன்னா மூட மகனா இருப்பா, மூட மகளா இருப்பா. நீ உனக்கும் வேதனை எடுத்து கொடுப்பா, எனக்கும் வேதனை தருவா. அப்ப உனக்கு நன்மை உண்டாகிறதுக்கா நான் சொல்றேன், நான் சொல்றதை நீ கேளு. ம்
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும்
ம் ஆ நீ சீக்கிரம் செத்து போகாம இருக்க, அடிபட்டு நோய்வாய்ப்பட்டு இடிபட்டு சாவாம இருக்காண்டியும் என் புத்திமதியை கேளு. ம்
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம்பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
ம் நீங்க இந்த காரியங்களை எடுக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். இதான் நீங்க செய்ய வேண்டியது. வேதத்தை எடுக்கணும். ஆண்டவராய் JESUS CHRIST அறிவிலையும் வழிந்தார், பெற்றோர் கீழ்ப்படிந்தார், இருக்கா இல்லையா? பூரண கிருபை உள்ளவராக இருந்தார். நீங்க சொல்லிக் கொடுக்கணும்.